அடுத்ததா வந்து பாத்தீங்க அப்படின்னா துலாம் ராசி நேயர்கள். துலாம் ராசி நேயர்களுக்கு இந்த புத்தாண்டு அப்படின்றது எப்படி இருக்கு?
துளாராசிக்கு வருடத்தின் ஆரம்பமே சூப்பராக இருக்குது. ஏன்னா கடந்த ஒரு 6 மாதமாகவே ஜோதிட வட்டாரத்தில் சம்பந்தப்பட்ட எல்லோரும் துலாத்துக்கு நல்லா இருக்குது, துலாத்துக்கு நல்லா இருக்குன்னு சொல்லுவோம். அதுக்கு என்ன காரணம்னா, சனி பகவான் 6ல் உட்காந்துருக்கிறார். அதே மாதிரி குரு பகவான் 9ல் உட்காந்துருக்கிறார். இந்த 6 9ஆம் இடம் என்பது ஒரு ஜாதகத்தில் ரொம்ப முக்கியமான இடம். 6ஆம் இடம் உழைப்பு, 6ஆம் இடம் தான் சொந்த பந்தத்தை பேணி பாதுகாக்கிறது, 6ஆம் இடம் தான் நோயற்ற வாழ்க்கை, 6ஆம் இடம் தான் கடனை கட்டி முடிக்கிறது, 6ஆம் இடம் தான் வழக்கு வியாஜிங்கிலிருந்து வெளியில் வந்து வெற்றி பெறுவது, 6ஆம் இடம் தான் சொந்த பந்தத்தோடு இணைஞ்சு ஒத்து போகிறது. இதெல்லாமே 6ஆம் இடம். 6ஆம் இடத்துல சனி இருப்பது சிறப்பு. இருக்கின்ற இடம் பெருமை வரும். சனி பகவான் எங்கே இருக்கின்றாரோ அந்த இடம் வளம் பெறும், பெருமை வரும். அப்போ 6ஆம் இடத்துல போய் யார் உட்கார்ந்தாங்கன்னு கேட்டீங்கன்னா, துலாத்துக்கு 4க்கும் 5க்கும் அதிபதியாக இருக்கக்கூடிய ஒரு கேந்திராதிபதி ஒரு திரிகோணாதிபதியின் புகழப்படுகின்ற ஒருத்தர் உட்கார்ந்துருக்கிறார். அப்போ துலாத்தில் பிறந்தவங்க நிச்சயமாக சொல்கிற நிறைய பேர் சொந்த பிஸ்னஸ்க்கு வருவாங்க இந்த வருஷத்தில், அல்லது துவங்கி இருப்பாங்க புதுசாக, அதை இன்னும் கொஞ்சம் நல்லா டெவலப் பண்ணுவாங்க. அதே மாதிரி வேலைக்கு போகிறவங்களுக்கு பார்த்தீங்கன்னா நல்ல முன்னேற்றங்கள் இருக்கும். இவங்க நினச்ச கம்பெனிக்கு நினச்ச மாதிரி வேலைக்கு போகிற வாய்ப்புகள் கிடைக்கும். தொழில் ரீதியாக நிச்சயமாக திறமைகள் அப்படியே பளிச்சு பளிச்சுன்னு வெளியில் சொல்லுவாங்க. அதே மாதிரி இந்த இளைஞர்களாக இருக்கக்கூடியவர்கள் அவங்க எதை தொட்டாலும் இப்போ வெற்றி பெறுகிற அந்த முனைப்பு ஜாஸ்தியாக இருக்கும். அதே மாதிரி இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு 9ல் சூப்பரான இடத்துல குரு இருக்கிறார். அவர் 9ல் இருந்தால் என்ன தப்பு தானே அப்படின்னு கேட்டால் தப்பு தான். 9ஆம் இடம் கெட்டு போகுது. அப்போ அப்பாவோட ஒத்து போகலை, அப்பாவோட பூர்வீகத்தில் ஒத்து போகலை, இப்படிங்கிற ஒரு பக்கம் இருந்தாலும் அவருடைய பார்வை உங்களை பார்த்துக்கிட்டு இருக்குது. அப்போ குரு பார்த்தா நல்லது. அந்த அடிப்படையில் உங்களோட புத்தி, திறமைகள், உங்களுடைய செல்வாக்கு, சொல்வாக்கு இதெல்லாம் மிக பிரமாதமாக டெவலப் ஆகிறதுக்கான வாய்ப்புகள் வரும். அதே குருவின் பார்வை ராசியை பார்க்கறதுனால வீட்டுக்குள்ள சுப செய்திகள், சுபகாரியங்கள், ஏராளமான நன்மைகள் உண்டு. வீடு பால் காய்ச்சறதோ, இல்லை குழந்தைக்கு மொட்டை போடுறதோ, இல்லை குழந்தை பெற்றுக்கிறதோ, இல்லை திருமணம் நடப்பதோ, சடங்கு சம்பந்தப்பட்ட காரியங்கள், இப்படிப்பட்ட குதூகூலமாக விருந்து கொண்டாட்டங்கள், இவர்கள் விருந்து வைப்பாங்க அல்லது விருந்தில் கலந்துக்குவாங்க. இப்படிப்பட்ட ஏதாவது ஒன்று இந்த துலாத்தில் பிறந்தவர்களுக்கு 2026ல் கண்டிப்பாக நடக்கும். இதே குரு பகவான் 3ஆம் இடத்தை பார்க்கிறார், ராசிநாதனையே பார்த்துட்டு இருக்கிறார். அப்போ ராசிநாதனை சுக்கிரன் பார்ப்பது ரொம்ப விசேஷமான செய்தி. அப்போ என்ன நடக்கும்னு கேட்டிங்கன்னா, இவங்களால் முடியாததே ஒன்றும் இல்லைங்கிற அளவுக்கு பெரிய கெட்டிக்காரங்களாக மாறிடுவாங்க. முயற்சிகள் எல்லாமே வெற்றி பெறும். நிச்சயமாக இவங்க வந்து படிக்கிற பிள்ளைகளாக இருந்தால் பிரமாதமாக மார்க் எடுக்கிறது, நினைக்கிற பள்ளிக்கூடங்களில் போய் படிக்கிறது, விளையாட்டுத் துறைகளில் ரொம்ப ஃபேமஸாக போய் முன்னேறுறது, மருத்துவத்துறை சார்ந்தவர்களுக்கு இந்த காலகட்டத்தில் சிறப்பாக இருக்க போகுது இந்த வருஷத்தில்.
அது மட்டும் இல்லை, அந்த சுக்கிரன் தான் கட்டடக்கலை சம்பந்தப்பட்ட அனைத்திற்கும் சுக்கிரனே அதிபதி. அப்போ இந்த சுக்கிரனை வச்சு பார்க்குற போது ஆர்கிடெக்ட் படிக்கிறவங்க, அல்லது அது சம்பந்தப்பட்ட தொழில் செய்கிறவங்க, அல்லது கான்ட்ராக்ட் பிஸ்னஸ் எடுக்கிறவங்க, ரோடு கான்ட்ராக்ட் போடுறவங்க, சொந்தமாக கட்டிடம் கட்டி விற்பனை செய்து தொழில் பண்ணக்கூடியவங்க, இவங்க எல்லாத்துக்குமே மிகப்பெரிய சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இருக்கும் வருடத்தின் ஆரம்பமே. இதே போல் பார்த்தீங்கன்னா இந்த குரு பகவான் 5ஆம் இடத்தை பார்த்து கொண்டிருக்கிறார். இந்த 5ஆம் இடத்தை பார்க்கின்ற காரணத்தால் குலதெய்வ வழிபாடு மறக்காமல் பண்ணுவாங்க. விட்டு போனதையெல்லாம் தொட்டதையெல்லாம் விட்டு போனதெல்லாம் தொட்டு எடுத்துட்டு வந்து காப்பாற்றுவாங்க. பெற்றோர்கள் முன்னோர்கள் செய்ய வேண்டிய கடமைகளை செஞ்சு முடிப்பாங்க. ஆக முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய பிராப்தங்கள் எல்லாம் கண்டிப்பாக பண்ணுவாங்க. ஆக இவங்க செய்ய முடியாதது ஒன்றுமே இல்லைங்கிற அளவுக்கு துலாத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த வருடத்தின் ஆரம்பம் முதல் கடைசி வரைக்குமே சந்தர்ப்பங்கள் காத்து கொண்டிருக்கிறது. எப்பொழுதுமே பார்த்தீங்கன்னா சந்தர்ப்பம் இருந்தால் தான் முடியும். இப்போ அந்த கேமரா ஓடிக்கிட்டு இருக்கு, நான் பேசிகிட்டு இருக்கேன், இது ஒரு சந்தர்ப்பம் பேச முடியுது. இது இல்லாமல் நான் தனியாக பேசினா ஒரு நிமிஷம் பேச முடியாது என்னால். அப்போ இந்த மாதிரியான அமைப்புகள் அந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு கூடி வருது. அதுபோலவே இவங்களுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரிவுகள், பிளவுகள், சண்டை, சச்சரவு, கோர்ட்டு, வழக்கு, வியாஜ்யம் இப்படி துன்பப்பட்டு கொண்டிருந்தவர்கள்லாம் இப்போ கொஞ்சம் அதை விட்டுட்டு ஒரு காதல், லௌகீகம், இணக்கமான வாழ்க்கைக்கு வந்துருவாங்க. துலாத்தில் பிறந்துட்டாலே சுக்கிரனுடைய அம்சம். இந்த சுக்கிரன் எடுத்துக்கிட்டாலே மயக்கம், தயக்கம், காதல், இன்பம். ஸோ இப்படிப்பட்ட அனைத்திலும் இவர்களுக்கு ஒரு தெளிவு கிடைக்கும். 10 வருஷமாக ஒரு பின்னாடி ஒரு பொண்ணுக்கு பின்னாடியே போயிருப்பான், சொல்லியிருக்க மாட்டான். இப்போ போய் சொல்லுவான், ஏமா நான் 10 வருஷமாக பின்னாடி வரமா, உன்னை லவ் பண்ணுறேன்னு சொல்லுவான். அந்த பொண்ணு ஏற்றுக்கக்கூடியதாக இருக்கும். இப்படிப்பட்ட அநேக விதமான நன்மைகளை இந்த துலாத்தில் பிறந்தவர்கள் 2026 சூப்பராக நடத்தி காட்ட முடியும். இந்த 2026 இவங்க என்னன்னு கேட்டிங்கன்னா முயற்சி எடுக்கணும் கொஞ்சம். இவ்வளவு யோகங்கள் பக்கத்தில் இருந்த பிற்பாடும் முயற்சி தேவையான்னு கேட்டால் முயற்சி எடுக்கணும். என்னதான் பாலும் பாயாசம் பக்கத்தில் இருந்தாலும் எடுத்து குடிக்கிற முயற்சி இருந்தால் தான் வயிற்றுக்குள்ளே போகும். இந்த முயற்சிகள் என்பது தேவை. 3ஆம் இடத்தில் அதிக கிரகங்கள் சேர்ந்திருக்காங்க. அப்போ இந்த முயற்சிகளில் குறைபாடுகள் வரும். நிச்சயமாக துலாத்தில் பிறந்தவங்க பாருங்கள், நிறைய பேர் புதுசாக கண்ணாடி போடுவாங்க இந்த வருஷம். நிறைய பேர் புதுசாக ஒரு பொண்ணு மூக்கு குத்திக்கிட்டு வந்து நிற்கும். புதுசாக ஒரு பொண்ணு தன்னோட ஸ்டைலை மாற்றிக்கும், முடியை மாற்றிக்கும். இப்படிப்பட்ட தன்னுடைய இயல்பான அழகு லட்சணங்களில் கூட குறைகளை நிவர்த்தி பண்ணி கொள்கிற, பூ வைக்கவே மாட்டேன்னு அடம் பிடிச்ச பொண்ணு ஒரு குத்து மல்லிகை பூ வாங்கி தலையில் வச்சுட்டு வீட்டுக்கு போகும். இப்படிப்பட்ட மனமாற்றங்கள், இயல்பான ஒரு உணர்வுதியான மாற்றங்கள், இதெல்லாம் இந்த துலாத்தில் பிறந்தவங்களுக்கு அற்புதமாக இருக்க போகுது. ஆக துலாத்தில் பிறந்தவங்களுக்கும் இந்த 2026 மிக நல்லாவே இருக்க போகுது.
நிச்சயமா. இவங்க வழிபட வேண்டிய தெய்வம் அப்படின்னா யார் சார்?
ஆமாம், தென்பகுதியில் இருக்கன்குடின்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா?
இருக்கன்குடி.
சாத்தூர் பக்கத்தில் இருக்குது அந்த மாரியம்மன் அல்லது சமயபுரத்தான்.
ம்.
இப்படி அம்மன் வழிபாடு செஞ்சுட்டு வந்தாங்கன்னா அபூர்வமாக இருப்பாங்க. சும்மா ஒரு ட்ரையலுக்கு வந்து 2 வாட்டி போயிட்டு வந்து நான் உங்களுக்கு சொல்லட்டுமே, ரொம்ப சிறப்பான கேட்டது கிடைக்கும், நினைத்தது நடக்கும் அந்த அம்மன் அருளால்.
100க்கு இவர்களுக்கு எத்தனை மதிப்பெண் சார் கொடுப்பீங்க?
80% தரலாம்.
80% தரலாம். பார்க்கக்கூடிய நேர்கள் துலாம் ராசி நேர்களாக இருந்தால் அந்த கோவிலுக்கு போயிட்டு வந்து எப்படி இருக்கு அப்படின்றத கமெண்ட் செக்ஷனில் மறக்காம சொல்லுங்க.